ஒன்டாரியோ மாகாணத்தில் அச்சுறுத்தும் ஆபத்தான புழு, மக்களுக்கு எச்சரிக்கை. கனடாவில் ஆபத்தான புதிய வகை புழு தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் ஹமஹெட் புழு அல்லது புரோட்ஹெட் பிளானேரியன் என்ற புழு வகை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வகை புழு சுமார் 3 அடிகள் வரையில் வளரும் என்றும் இது ஆபத்தானது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அண்மையில் ஹமில்டன் மற்றும் நியூ மார்க்கெட் பகுதிகளில் இந்த புழு வகை அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வகை புழுக்கள் பொதுவாக தென்கிழக்காசிய நாடுகளில் காணப்படுபவை என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த வகை புழு விரைவில் பரவக்கூடியவை என்றும் புழு தொடர்பான நிபுணரும் ஆய்வாளருமான ஜான் ரெய்னோல்ட்ஸ் தெரிவித்துள்ளார். இந்த வகை புழுக்களை கையில் தொட வேண்டாம் என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த வகை புழுக்கள் கடந்த காலங்களில் கியூபெக் மாகாணத்திலும் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.